Hi viewers, very good morning. Have a nice day. So நம்ம வந்து விநாயகர் போற்றி நமக்கு தெரியும், மகாலட்சுமி போற்றி, எல்லா துதிகளுமே தெரியும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மந்திர நூலில் பார்த்தோம் அப்படின்னா நவகிரக 108 போற்றி திருவுரு நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு கோள்களை பற்றிய போற்றி திருவுரு பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் சூரியன். இது தமிழ் மந்திரம்னால அழகாக நமக்கு தமிழ் மீனிங் வந்து நல்லாவே நமக்கு அர்த்தங்கள் நன்றாக புரியும். ஸோ இதுக்கு மீனிங்லாம் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் நோட் பண்ணணுன்னா நோட் பண்ணிக்கோங்க. டெய்லி இது சொல்லிகிட்டே வாங்க. நவ கிரகங்களும் உங்களை ஆசிர்வதிக்கும் ஆதிபராசக்தியின் அருளோடு. ஃபர்ஸ்ட் ஒன் சூரியன். கோள்களை ஆளும் சூரிய தேவே, ஞாலத்துயர்கள் நன்மை பெறவே, இருளை நீக்கி அருளை பொழிவாய், வேள்வியில் நின்று வினைகள் தீர்ப்பாய். இதுதாங்க ஃபர்ஸ்ட் 4 லைன்ஸ். இப்போ அதுக்குரிய போற்றி மந்திரங்கள் நம்ம பார்க்கலாம். ஓம் ஓங்கார சூக்கும உடலாய் போற்றிவோம். ஓம் ஓரா உளிதேர் ஊர்ந்தாய் போற்றிவோம். ஓம் ஏலன் குதிரை ஏவினை போற்றிவோம். ஓம் ஓர்முகம் என்கரம் உடையாய் போற்றிவோம். ஓம் இருந்தொற் கமலம் ஏந்தினாய் போற்றிவோம். ஓம் பொற்பட்டுடைய பொலிவாய் போற்றிவோம். ஓம் வியா விருதி ஏல் விளங்குவாய் போற்றிவோம். ஓம் பன்னிரு முனிதுதி பார்க்கரா போற்றிவோம். ஓம் மலைப்பனி பருவம் மாற்றுவாய் போற்றிவோம். ஓம் மூல நெருப்பில் முகிழ்ந்தாய் போற்றிவோம். ஓம் வீதி முன் ராசிபன் இரண்டானாய் போற்றிவோம். 12 ஆனாய் போற்றிவோம். ஓம் சூர்யா வீரியா சுகமருள் போற்றிவோம். ஸோ இது வந்து சூரிய பகவானுக்குரிய சூரிய கோள்களுக்குரிய மந்திரம். அதுக்கடுத்து செகண்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான், நமக்கே தெரியுங்க. சிவனின் கண்ணே சந்திர தேவா, அமுதம் பொழிந்த செழுமை தருவாய், துன்பம் நீக்கி இன்பம் கூட்டி யாகம் நின்று யோகம் அருள்வாய். திரும்பவும் நான் சொல்றேங்க. சிவனின் கண்ணே சந்திர தேவா, அமுதம் பொழிந்த செழுமை தருவாய், துன்பம் நீக்கி இன்பம் கூட்டி யாகம் நின்று யோகம் அருள்வாய். ஸோ இதுக்குரிய போற்றி மந்திரங்கள் பார்க்கலாம். ஓம் சங்கரன் முடித்தவள் சந்திரா போற்றிவோம். ஓம் திருமகள் சோதரா திவ்யா போற்றிவோம். ஓம் சபுக்க வடிவில் இருந்தாய் போற்றிவோம். ஓம் முத்து விமான வாகனா போற்றிவோம். ஓம் சக்கரம் மூன்றுடை தேராய் போற்றிவோம். ஓம் குருந்த மலர்நிறை குதிரையாய் போற்றிவோம். ஓம் கலைவளர் மதியே கருணையே போற்றிவோம்.
ஓம் தேவர் பிழிந்துணும் அமுதே போற்றிவோம். ஓம் சக்தியை நடுக்குள் மண்டலா போற்றிவோம். ஓம் வஞ்சம் மோகினி குறைத்தாய் போற்றிவோம். ஓம் நிலப்பயிர் தலைக்கும் நிலவே போற்றிவோம். ஓம் இருக்கண் பார்வை சுகமருள் போற்றிவோம். கோள்கள் வந்து அதாவது நவகிரக போற்றி எங்கே படிப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேங்க, ஒரு யாகம் நடக்குது, ஒரு வேள்வி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நவகிரகங்கள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்தவனே படிக்கக்கூடிய போற்றி பார்த்தீங்கன்னா விநாயகர் போற்றி. எந்த ஒரு நற்செயலாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மஞ்சளில் பிள்ளையார் வைத்து அதுக்கு பூ வைத்து அலங்காரம் செய்து அங்கே ஒரு விளக்கு, அகல் விளக்காவது ஏற்றி வைத்து தான் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நாம் செய்ய ஆரம்பிப்போம். அது எந்த நோம்பாக இருந்தாலும் சரி, விரதமாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் சரி. ஸோ விநாயகர் முழுமுதற் கடவுள் என்பதை நாம் உணர்வதற்காக தான் அதை வந்து நம்ம செய்கிறோம். அதுக்கடுத்த வேள்வியில் பார்த்தீங்கன்னா கோயிலில் நடக்கக்கூடிய வேள்வியாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா வீட்டில் சில வேள்விகள் குடும்ப நல வேள்வின்னு இருக்குது, ஒரு சில வேள்விகள் இருக்குது. அப்போ வந்து கோள்களின் தாக்கம் யாருக்கு அதிகமாக உள்ளதோ, கண்டிப்பாக கோள்களின் தாக்கம் இல்லாமல் ஒரு மனிதனால் வாழ இயலாது. எல்லா கோள்களுக்கும் மனிதர்களுக்கு எப்படி இருவேறு முகங்கள் உள்ளனவோ, கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நேர்மறையான எண்ணம், எதிர்மறையான எண்ணம் என்ற இரண்டு வகையான எண்ணங்கள் உள்ளன. அதே போன்றுதான் கோள்களை ஆளக்கூடிய அந்த 9 கோள்களுக்கும் மந்திரங்கள் உள்ளன. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு சந்திரன் வந்து நீச்சமாக இருக்கிறாரே அப்படின்னா தாராளமாக வீட்டில் செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர ஹோரையில் நாம் இந்த மந்திரத்தை ஜெபித்தால் அதற்கான பலன் கைமேல் கிடைக்கும். திருவருள் வேண்டும் என்றால் குருவருள் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. குருவருள் இல்லாமல் திருவருள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாதுங்க. அதனால பங்காரு பகவான் ஆதிபராசக்தி ஆன்மீக அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களுடைய அருளாசையுடன் அவர்களுடைய பார்வையில் சரி செய்து, அதாவது சில தப்புகள் இருக்கும், அதெல்லாம் கரெக்ட் செஞ்சு அம்மா கொடுத்த ஒரு மந்திரம்தான் நவகிரக போற்றி மந்திரம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. தாராளமாக நாம் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது நாம் படிக்கலாம். சனிக்கிழமை படிக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைனாலும் சரி, செவ்வாய்க்கிழமை என்ற செவ்வாய் ஹோரையில் செவ்வாய் மந்திரத்தை படிக்கலாம். சூரியன்னா ஞாயிற்றுக்கிழமை என்று அந்த ஹோரையில் படிக்கலாம். ஹோரையில் தான் படிக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நாம் அதிகாலை பொழுது நாம் சொல்லக்கூடிய அந்த 4 மணியிலிருந்து 5 மணி வரை பிரம்ம முகூர்த்தத்தில் தாராளமாக நாம் படிக்கலாம். இல்லைன்னா தாராளமாக சாயங்காலம் படிக்கலாம்.
விளக்கை ஏற்றி வைத்துட்டு படிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு கோள்களை பற்றிய மந்திரங்களும் கோள்களை பற்றிய போற்றியையும் நாம் காணலாம். Bye viewers, have a nice day. இது பிரைம் எக்ஸலன்ஸ் உங்கள் ரமாயப்பல்தன் உங்களுடன் இணைந்திருப்பது. Have a nice day.